U T K channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ரியல் கதையும் ரீல் கதையும் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப தேவையான ஒன்று. என்னோட நெருங்கிய தோழி, அவர் வந்து Chennai யில் இருக்காங்க. அவங்களுடைய பழக்கம் எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, ஒரு நாள் நாகர்கோயிலுக்கு ட்ரெயினில் போனோம். அப்போ எங்கள் கம்பார்ட்மெண்ட்டில் கூட வந்தாங்க. நைட்டு ஆரம்பித்ததுலேருந்து அப்படி ஷேர் பண்ணி அப்படி பேசி, அப்புறம் அவங்க வாழ்க்கையில் எனக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நெருங்கிய உறவாயிட்டாங்க. அவங்க திரு Chennai யில் அந்த மெயினான ஏரியாவில் ஒரு தனி வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுடைய கணவர் வந்து நேவியில் ஆஃபீஸராக இருக்கார். அவர் வந்து எப்போவாவது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வருவார். மூணு பசங்க, ஒரு பையனையும் ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பையனை கல்யாணம் பண்ணி ஆஸ்திரேலியாவில் இருக்கான். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் அவங்களுக்கு இருக்காங்க. பொண்ணை வந்து யூஎஸில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பொண்ணு இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை உண்டாயிருக்காங்க. ஸோ இன்னொரு ஆறு மாதத்தில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசி பையனுக்கு வந்து ப்ளஸ் டூ தான் படிச்சுட்டு இருக்கான். நம்ம இங்கே Chennai யில் ஒரு பெரிய பிரபலமான பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சுட்டு இருக்கான். அப்போது ஒரு நாள் வந்து அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு இப்போ சமீப காலகட்டத்தில் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே இது நடந்தது. எனக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு, இந்த நிகழ்ச்சி நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும் கீதா, அப்போ தான் வந்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும், இல்லைனா இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னே யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் திரும்பவும் இந்த ரியல் கதையும் ரீல் கதையில் உண்மையான நிகழ்ச்சி இது எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஒரு நாள் அவங்க வந்து அவங்க கணவர் வந்து ஒரு பெரிய ஸ்டூடியோ வச்சுருந்தார். ஆனால் இப்போ அவங்க அவர் நேவல் ஆஃபீஸராக அங்கே போனோன்னே இவங்க அதை பார்க்க முடியல, அதனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அந்த ரூம் அப்படியே இருக்கும், பெரிய ஹாலு, அதுக்கப்புறம் வீடு. சைடில் வந்து ரொம்ப செடி வைக்கிறதுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு அழகாக செடி வச்சு மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. மாடியில் ரெண்டு மாடி மேலே கட்டியிருந்தாங்க. ரெண்டு மாடியிலையும் டெனண்ட்டை வாடகை கொடுத்துருந்தாங்க. பொண்ணும் பையனும் வெளிநாட்டில் இருக்கிறதால இந்த ப்ளஸ் டூ படிக்கிற பையனும் அவனும் மட்டும் தான். ஸ்பெஷல் கிளாஸ் இருந்ததால் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் அவங்க பையன் ஸ்கூல்லேருந்து வரான். வந்தோடனே முகம் கை கழுவிட்டு அவங்க டிஃபன் பண்ணி வச்சுருக்காங்க. அவன் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இவங்க கிச்சனில் காஃபி போட்டுட்ருக்காங்க. போட்டு கொண்டு போய் பையனுக்கு கொடுத்துட்டு உள்ளார வராங்க. அவங்களுக்கு ஒரு வீடியோ கால் வருது. ஒரு சிபிஐ யூனிஃபார்மில் சிபிஐ எம்ப்ளம் எல்லாம் போட்டு பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து என்னென்னலாம் வந்து இந்தியானுடைய எம்ப்ளம் எல்லாமே போட்டு பக்காவாக ஒரு சிபிஐ ஆஃபீஸர் பேசுகிறாரு. இவங்க சிபிஐ ஆஃபீஸர் நேவ அவங்க கணவர் வந்து நேவல் ஆஃபீஸராக இருக்கால சிபிஐனுடைய யூனிஃபார்ம் எல்லாமே அவங்களுக்கு தெரியுது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. சரி, கிச்சனில் எடுத்து அவங்க அந்த ஃபோனை பேசக்குள்ளே ஒரு வீடியோ காலில் அவர் பேசுகிறாரு. உங்கள் பையன் வந்து பதினாலு வயசு பையன், ராஜா வந்து ஒரு மைனர் பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டான், அதனால் நாங்கள் இப்போ வந்து கேரோ பண்ணுறோம், உங்கள் பையனை வந்து இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்து நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது, வாரண்ட் ரெடியாக இருக்குது, நீங்கள் அவனை தப்பிக்க வைக்கிறதுக்கோ இல்லை அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதோ எதுவும் செய்யக்கூடாது. அப்படி தப்பிக்க வச்சாலோ இல்லை நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்கள் மேலேயும் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம். இது வந்து ரொம்ப சீரியஸான இஷ்யூ. அந்த பொண்ணுடைய பேக்ரவுண்டு வந்து ரொம்ப பெரிய நல்ல பேக்ரவுண்டு, அவன் செஞ்ச அஃபென்ஸ் வந்து ரொம்ப பெரிய குற்றம் அப்படின்னு அவர் பேச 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 எங்களுக்கு அப்படியே வேர்த்து கொட்டி கை கால்லாம் நடுங்கி போய், அந்த நேரத்தில் பையன் வெளியில் வந்து டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இவங்க மட்டும் தான் உள்ளார இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே கை கால்லாம் உதறினோன்னே, இப்போ நீங்கள் வந்து அந்த சிபிஐ ஆஃபீஸர் பேசினவர் வந்து எந்த விதமான பணமோ நகையோ இல்லை உங்கள் பேங்க் அக்கௌண்ட் எதுவுமே கேட்கல. இதை பேசணுன்னு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பயம் வந்துருச்சு. பயம் வந்தோன்னே என்ன பண்ணாங்க, ரெக்கார்டிங் பண்ணுறாங்க. ரெக்கார்டிங் பண்ணோன்னே ரெக்கார்டிங் பண்ண ஆரம்பித்தோன்னே அந்த கால் வந்து கட் ஆகிடுது. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அப்படியே உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு இப்போ வந்து என்ன அடுத்தது செய்யறதுன்னு அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. எதுவுமே முடியல. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே உடம்புல அப்படியே நெஞ்சு வலி வர மாதிரி இருக்குது, அப்படியே தலையெல்லாம் சுற்றுது, அப்படியே வேர்த்து வேர்த்து கொட்டுது. அப்படியே வெளியில் வந்து பையனை பார்க்கலான்னாலும் பயமாக இருக்குது. கதவை போய் உள்ளார லாக் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அப்புறம் எல்லாம் பொண்ணு ஹஸ்பண்ட் எல்லாமே வெளிநாட்டில் இருக்காங்க. அதனால் அவங்கள்ட்ட போய் யார்கிட்ட போய் பேசுறதுனே தெரியல. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண நம்பரை ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னோடனே அவங்களுக்கு அப்போ தான் அவங்களுடைய சித்தப்பா வந்து ஒரு போலீஸில் இருக்கார், எஸ்ஐயாக இருந்து ரிட்டையர் ஆனவர், அவங்களுடைய அம்மாவோட தங்கச்சியுடைய கணவர். அவருக்கு உடனே ஒரு ரெண்டு தெரு தள்ளி தான் அவருடைய வீடு இருந்துச்சு. அவருக்கு கால் பண்ணோன்னே அவர் என்ன பண்ணார், உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குலாம் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தோடனே பையன் முன்னாடி இருக்கான், அவனுக்கு முன்னாடி எதுவும் பேச முடியல. அவனை கொண்டு போய் அவரை கொண்டு போய் மாடிக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னோன்னே அந்த நம்பரை பா பார்த்தா அந்த நம்பரை வந்து திரும்ப வந்து நம்ம பதில் சொல்கிற மாதிரியோ எதுவுமே இல்லை. அப்புறம் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து இப்போ நிறைய ஃப்ராடு நடக்குது, இந்த மாதிரி வந்து டிஜிட்டல் லாக் அரெஸ்ட் பண்ண போகிறோங்கிற போக இப்போ உங்கள் பையன் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கான், அவனை போக்சோ சட்டத்தில் நாங்கள் கையை நாங்கள் வந்து இப்போ கைது பண்ண போகிறோம் அப்படின்னா யாராக இருந்தாலும் நம்ம நம்ம பிள்ளை மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கும், நம்ம நல்ல பையன் நினப்பு இருக்கும். ஆனால் அந்த நிமிடங்கள் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அப்புறம் அவர் எல்லாத்தையும் ஆசுவாசப்படுத்திட்டு அப்புறம் நீ வெயிட் பண்ணு அப்படின்னு அன்னைக்கு விட்டுட்டு மறுநாள் வந்து சைபர் கிரைமில் போய் அந்த கேஸை ஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் காலோ எதுவுமே வரல. அப்புறம் அதை பற்றி ரொம்ப அதை பற்றி எஃபர்ட் எடுக்கலை. பையன் வந்து என்னன்னு கேட்கும்போது அவனுக்கு இல்லை சித்தப்பா சும்மா வந்தாங்க அப்படின்னு அவன்கிட்ட பையன்கிட்ட எதுவுமே எடுத்து சொல்லலை. ஆனால் இது அவங்க வந்து இது நடந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து என்கிட்ட ஃபோனில் சொல்கிறாங்க. அப்பையும் அவங்களுடைய குரல் இருக்குல்ல, அப்படியே பரிதவிக்குது, அப்படியே பத கீதா என்னால் நம்பவே முடியல கீதா. இதை கேட்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், அதாவது உங்களை நாங்கள் டிஜிட்டலாக லாக் பண்ண போகிறோம், டிஜிட்டல் லாக் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ராடில் இன்வால்வ் ஆகியிருக்கீங்க. எனக்கு கூட மும்பையில் ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, அதில் வந்து உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு, உங்கள் அட்ரஸை சொல்லுங்கன்னு அட்ரஸ் சொல்ல போகிறேன். அப்போ என் பொண்ணு சொல்கிற, அம்மா இதெல்லாம் ஃப்ராடு அப்படின்னு. ஆமாம் உனக்கு தான் அட்ரஸ் தெரியும்ல, நீ அனுப்பி வை அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி இதுதான் வந்து ஒரு புதுசாக இருக்குது. உங்கள் பையனை போக்சோ சட்டத்தில் கைது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது எப்படி இருக்கும்? இவன் என்ன நினச்சி செஞ்சான்? பணத்துக்காக, அந்த அந்த ஏமாத்தணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் நடக்குது. அதனால் மக்களே நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பணம்னு கேட்டால் நம்ம அலர்ட் ஆகிடுவோம். இந்த மாதிரி சொல்லக்குள்ள நம்ம வந்து அந்த இடத்துல தைரியத்தை இழந்துருவோம். அவன் கரெக்டாக ட்ரேஸ் பண்ணுறான். எப்படி இதெல்லாம் வந்து அவனுக்கு நம்பர் கிடைக்குது அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா, இப்போ இப்போ வந்து வேலைக்காக நிறைய இடத்துல எக்ஸாம் எழுத போகிறாங்க, இல்லை வந்து எழுதுறதுக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு ப்ரைவேட் சென்டர்ஸ் போகிறாங்க இல்லையா, அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறாங்க இல்லையா, அந்த சென்டரில், அதாவது இந்த ஆன்லைன் சென்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே கூட நம்பரை வந்து அவங்களால வாங்க முடியும். இல்லை வந்து ஏதாவது நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுத போக்குள்ள, இல்லை ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணக்குள்ள, அந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு நம்பர் கேட்குறாங்க, அந்த நம்பர் கொடுக்குறாங்க. இதை வேலை வேறு ஏதாவது ஒரு வேலை, ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு வேலை வந்துச்சுன்னா இந்த நம்பரை நான் கொடுக்கட்டுமான்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நம்பரை கொடுத்து பர்மிஷன் கொடுக்குறீங்க, யாருக்கு வேணாலும் அந்த நம்பரை கொடுங்க, ஏன்னா நமக்கு வேலை கிடைக்க போகுது, ஏதோ ஒரு வேலை கிடைக்க போகுதுன்னு. அதனால் இவன் வந்து நல்ல ஒரு பெரிய செஸ் பிளேயர், என்னுடைய ஃப்ரெண்டோட பையன் வந்து ரொம்ப பெரிய செஸ் பிளேயர். அதனால் அவனுக்கு கோட்டாலே நிறைய, அதாவது ரொம்ப பெரிய எக்ஸலண்ட்டாக இல்லைனாலும் ஒரு ஸ்டேட் லெவல் பிளேயர். அதனால் அவனால் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா, அவன் என்ன ப ஒரு நேரம் கிடைச்சாலும் அந்த நேரத்தை வந்து அவன் வந்து பிரயோஜனமாக பயன்படுத்துவானே தவிர வேறு எந்த விதமான கெட்ட பழக்கமும் அவனுக்கு கிடையவே கிடையாது. என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் அந்த நேரத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து தவிச்ச தவிப்பு இருக்குல்ல, அதை வார்த்தைகளாலேயே சொல்ல முடியாது. அதனால் உங்களுடைய அதாவது பேரை சரியாக சொல்கிறான், வயசை சரியாக சொல்கிறான், பையன் சொல்கிறான். நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லும் போது பையனுடைய பேரை சொல்லும் போது நமக்கு அந்த ஒரு நம்பிக்கை வருதுல்ல, ஐயோ நம்ம பையன் பேர் சொல்கிறாங்களே, நம்ம பொண்ணு, அது மாதிரி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா உங்களுடைய உங்களுடைய ஃபோனுங்கிறது எப்போவுமே ஒரு ப்ரொடெக்டிவாக இருக்காது. நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு பொது வெளியில் நீங்கள் பேசுவீங்க, எங்கே வேணாலும் அந்த நம்பரை வந்து இல்லை ஒரு நம்பரை வந்து அவங்களால ட்ரேஸ் பண்ண முடியும், பேரை ட்ரேஸ் பண்ண முடியும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் இருக்கும் பொழுது உடனே போலீஸுக்கு தெ தெரிவித்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
இன்றைக்கி நான் ரீல் கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு பறவை என்ன பண்ணும், ஒரு காட்டில் ஒரு கீழே கிடக்கிற அந்த செதறி கிடக்கிற தானியங்களெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்குள்ளே புலி போகும், சிங்கம் போகும், சிறுத்தை போகும். அப்போல்லாம் அது பாட்டுக்கு சாப்பிடும். அதுக்கப்புறம் டெய்லி என்ன பண்ணும்னா ஒரு நரி அந்த வழியாக போகும், அப்பையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். மாடு ஆடு எல்லாம் போகும், அப்பயும் அது பாட்டுக்கு அந்த தானியத்தை கொத்தி சாப்பிட்டுட்டே இருக்கும். ஒரு நாய் ஒன்று அப்படியே போகும், அப்பயும் அதை சாப்பிட்டுட்டே இருக்கும். ஆனால் அந்த வழியாக மனுஷன் போகும்போது மட்டும் பறந்து போய் மேலே உட்காந்துக்கும். இது தினமும் நடக்கும். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு மாத கணக்காக நடக்குது. அப்போ அந்த மனுஷன் என்ன பண்ணுறான், அந்த பறவைகிட்ட கேட்குறான், நீ புளியை பார்த்து பயப்படல, சிங்கம் சிறுத்தை மாடு ஆடு நரி நாய் எல்லாம் இருக்கக்குள்ளே நீ பாட்டுக்கு சாப்பிட்ற, ஏன் மனுஷன் வந்தோன்னே மட்டும் நீ இப்படி மாறி போகிற அப்படின்னு கேட்குது. அப்போ அந்த பறவை என்ன பதில் சொல்லுதுன்னா, சிங்கம் புலி சிறுத்தை இது எல்லாமே கொல்லக்கூடிய குணம் உள்ளது, அடித்து சாப்பிடும், நேருக்கு நேராக பாஞ்சு வந்து அடித்து சாப்பிடும், அதான் அதனுடைய குணம். அதே நேரத்தில் நரியோட குணம் வந்து தந்திரமாக இருக்கிறது. ஒரு ஆடு மாடு ரொம்ப அதிகபட்சம் என்ன பண்ணும், ஒரு முட்டி தள்ளும், ஒரு நாய் வந்து கடிக்கும். இவைக்கெல்லாம் ஒரே ஒரு குணம்தான் இருக்கும். ஆனால் இந்த மனுஷன் இருக்கான்ல, அவன் எந்த நேரத்தில் எப்படி இருப்பானே சொல்ல முடியாது. அந்த குரூர குணத்துக்கு, அவனுடைய கீழ்த்தனமான எண்ணங்களுக்கு அவன் எப்போ வருவானே யாரும் சொல்ல முடியாது. அதனால தான் நான் பயந்துட்டு மேலே போய் உட்காந்துன்னு சொல்லும். அதே மாதிரி தாங்க மனுஷன் வந்து எல்லாரும் ஒரு அம்மா அப்பாவுக்கு குழந்தையாக தான் பிறக்கிறான். ஆனால் அவன் நல்லவனாகிறதோ கெட்டவனாகிறதோ அவனுடைய சகவாசத்தால் தான். இப்போ இந்த டிஜிட்டல் மீடியா வந்ததுலேருந்து எப்படி இந்த பறவைக்கு வந்து மனுஷனை பார்த்து பயந்துச்சோ அதே மாதிரி நமக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. எதை சொன்னாலும் இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லா இடங்கள்லையும் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதிரி சைபர் கிரைமாக இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி ஃபோன் கால் வீடியோ கால் எது வந்தாலும் நீங்கள் தனியாக அந்த குழப்பத்தில் எந்த விதமான முடிவையும் எடுக்காதீங்க. உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு கோட் நம்பர் எதையுமே நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, உங்கள் குடும்பத்து மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. பதறி போய் அந்த பதற்றத்தில் நம்ம எடுக்கிற தவறான முடிவுகள் வந்து வாழ்க்கையே அழிச்சிடும். நம்ம கதையில் எவ்வளோ கதைகளை படிக்கிறோம், எவ்வளோ நியூஸில் படிக்கிறோம், இவ்வளோ லட்சத்தை இழந்தேன் அவ்வளோ லட்சத்தை இழந்தேன். அந்த மாதிரி ஒரு இழந்து போன ஒரு மனிதனாக நீங்கள் இல்லாமல், என்னுடைய தோழி எப்படி வந்து நல்லா ஸ்டெபிளைஸ்டாக கணவனே வெளிநாட்டில் இருந்தாலும் பிள்ளைங்களும் வெளிநாட்டில் இருந்தாலும் ரொம்ப தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இது மாதிரி நிறைய ஃப்ராடு நடக்குது. அதனால் நீங்களும் ஜாக்கிரதையாக இருங்க. தைரியமாக பிரச்சனைகள் வரும்பொழுது அதை ஃபேஸ் பண்ணுங்கள்.